தன்னுடைய தொழிலில் கடன்பட்டு வேதனைப்பட்டவங்களுக்கு என்னம்மா தொழிலே? என்ன அதுல இருந்து கடன் பட்டிருக்கீங்களா? கால் வந்துட்டு. உன்னுடைய வாழ்க்கையோட உன் சகோதரன் வாழ்க்கையை பற்றி உனக்கு ஒரு அக்கறை அல்லவா? ஏன் அவனுக்கு என்ன செய்ய வேண்டும்? கல்யாணம் அவன் முடிச்சு கஷ்டப்படணும்னு நீ விரும்புதியா? karuppasamy, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போ உங்க அண்ணன் ரொம்ப கடன்பட்டு மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறான். ஆகையினால் அவன் பார்க்கிற தொழிலில் நஷ்டமும் குழப்பமும் இருக்கு. அவனை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும், அவனுக்கு நல்ல வாழ்க்கையும் அமைச்சு கொடுக்கணும். அதை செஞ்சுட்டா இப்போ உன் கவலை தீர்ந்துடும். உன்னை பற்றி உனக்கு கவலை இல்லை. காலை வந்துட்டு வா, போயிட்டு வா, காலை வந்துட்டு வா, வரலாம். இந்தா எல்லாம் வெற்றியாக நடக்கும், நடத்தி தரேன். வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு எல்லாம் வளர்ந்துருவான். சந்தோஷமா போயிட்டான். நல்லா இரு மகனே. போடு. அதே பெங்களூர் தன் தாயின் நலத்தை பற்றி மன வருத்தம் அடைந்தவன் யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மனைவியினுடைய மனதுக்கும் உன் மனதுக்கும் கொஞ்சம் குழப்பம்தான் நடக்கு. ஆனா மனைவி ஸ்தானத்தை பற்றிய மன வருத்தம் இருக்கு. உண்மையா? இப்போ உன்னுடைய நிலைகளை நான் பார்க்கும் பொழுது தாய் நலம் சரதா தன்னலம் சரதான்னு பார்த்தா அம்மாவுடைய ஸ்தானத்தை சரி பண்ணி தரணும். அதே மாதிரி உனக்கு இந்த உலகத்துல வாழ்க்கை மனைவி ஸ்தானம் அமையுமா அமையாதாங்கிற ஒரு மனக்குழப்பம் மனத்துல உண்டு. ஆனா அதுக்காக நியாயமா முடிக்கணுமா, வேற எதுவும் குழப்பமான வழியில போறதுக்கு நான் உதவி செய்யணுமா? கெட்டிக்காரன் கால் வந்துட்டு வா. ஒரு மாதத்துக்குள்ள அவ்வளோ முடிச்சுட்டா போதுமா? வா. பார்க்கிற தொழிலை பற்றிய மனக்குழப்பம் இருக்கு. ஒரு இடத்துல உன் பணம் கொஞ்சம் நஷ்டமாகி ஏமாற்றப்பட்டிருக்கு. உண்மையாடா? அதை வாங்கியும் தாரேன். இனிமே யாரையும் நம்பி பின்னால போயிடாத. ஓகேவா? மாசி சிவராத்திரிலிருந்து உனக்கு வாழ்க்கை தொடங்கும். தாயாருடைய நலத்தை பேணித்தாரேன். வேற என்ன வேணும்?
தொழில் ஒன்று ஆரம்பிக்கலாம்.
இந்தா என் பேரை சொல்லி ஆரம்பிச்சுக்கா, மகிழ்ச்சியா இருந்துக்கா, சந்தோஷமா இரு. பௌர்ணமிக்கு வந்து சேருப்பா, புண்ணியம் அடைவாய். அதே பெங்களூர் எல்லை. அப்படியா? வழக்கு யாருக்கு இருக்குடா? வழக்கு நீங்க வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, நிதானமா.
சார், ஏதாவது அடிபட்டுருக்குதா? இப்போ அது ஏதாவது கேஸ் போட்டிருக்காங்களா? என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல.
கண்ணை மூடிக்கா, கண்ணை மூடிக்கா நல்ல. சரி, காலைல வந்துட்டு வா, வரலாம்.
கேஸ் பதிவாயிருக்குங்கிறது உண்மைதான். அதுல உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நடத்தி தந்துருந்தேன். புரியுதா? பண நஷ்டம் இல்லாமல் நடத்தி தந்துருந்தேன். வேற அடுத்து நடத்தக்கூடிய தொழிலுக்கு உங்களுக்கு துணையாக இருக்கணும். வேற என்ன வேணும்? இந்தா ஜெயிச்சு தாரேன், அசைச்சு தாரேன். நீ கேட்டுக்காப்பா, என்ன வேணும்?
வேலை வெட்டிக்கு போனாக்கா எதுவுமே சரியாக இல்லாமல்
3 மாதத்துக்கு போக முடியாதியா? 3 மாதம் கழித்து அந்த வேலை நடக்கும். சந்தோஷமா இருப்பா. வா மகளே, இந்தா இந்தா எல்லாம் நல்லா நடக்கும், சந்தோஷமா இருக்கும். உன் வீட்டுக்கு பணம் தான் பிரச்சனை, அது தீர்ந்தாச்சு. போ. கருப்பசாமி திருவண்ணாமலை மாவட்டம் அரூர். எல்லாம் அடிச்சு பிடிச்சி உடச்சுக்கிட்டு நடக்காங்களே, என்னையா உன்னை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. உன் படத்தை வீட்டில் வச்சிருக்கேன், உன்கிட்ட வடிக்காத கண்ணீர் இல்லை, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? அப்படி என்ன கேட்க வந்தியான். உண்மையா? கால் வந்துட்டோம். அவன் உரிமையோட கேட்கான், நம்ம பதில் பேசணும்ல. யார் போயிருக்கா? ஆ சரி. அதனால இப்ப இதெல்லாம் சரி பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதும்ல. இந்தா கூட வந்து காப்பாத்துறேன், என்னை கும்பிட்டுக்கா, எல்லாம் ஜெயிச்சிருவ போ. திண்டுக்கல் எல்லை, திண்டுக்கல் திண்டுக்கல் திண்டுக்கல். தனக்கு குடியிருக்கிறதுக்கு இடமும் சரியா அமையணும், தொழிலும் நல்லா அமையணும்னு கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டுவாங்க. உட்காரலாம். ஒரு பிள்ளைய பத்தி மட்டும் ஒரு கேள்வி கேளுங்க பார்ப்போம்.
என்னுடைய தங்கச்சி
என்ன அது?
அவ வந்து கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கா இப்ப கொஞ்ச நாளா.
கொஞ்சம் நல்லா எல்லா வசதி வாய்ப்பும் நல்லா இருக்கா சார்.
நாங்க அவளுக்காக தான் கேட்க வந்திருக்கோம்.
மெயினாக நாங்கள் கூட எங்கள் கூட.
அவதான் உங்களுக்கு பிள்ளை மாதிரி தான் இருக்காவா.
ஆமா
கொஞ்சம் கண்ணை முடிக்கணும், ஒரு பிடி பிடிச்சு பார்க்கறேன், முடிக்காங்க பார்ப்போம். சரி, காலை விழுந்துட்டு வாங்க. ஒருத்தனை கூப்பிட்டேன், ஒரு பிள்ளைய பத்தி ஒருத்தன் கேட்க வந்திருக்காப்பான்னு. சில பேர் நினைச்சுக்கிட்டாங்க அவன் அவன் பெத்த பிள்ளைய பத்தி கேட்க வந்திருக்கான்னு நினைச்சுக்கிட்டான். ஆனா அவன் ஒருத்தன் தான், நான் என் பிள்ளைய பத்தி கேட்க வந்த சாமின்னா. அவனுக்கு வயசு எத்தனை தெரியுமா? 26 வயசு. தங்கச்சி ஒரு பிள்ளை மாதிரி. அவளுக்கு மனோதத்துவ ரீதியாகத்தான் குழப்பம். அதை நம்ம சரி பண்ணிடலாம், வெற்றியாக்கி தரேன். சரியாக்கி தந்தா போதும்ல. இடையில சில நாட்கள் சரியா இருக்கா, சில நாட்கள் சரியில்லாம இருக்கா.
ஆமா ஆமா.
அது நிரந்தரமா ஆயிருதுன்னா தீர்க்கவே முடியாது. அப்ப முன் எச்சரிக்கையிலே அவளை தெளிவுபடுத்தி தந்தாச்சுன்னா மேட்ரு முடிஞ்சுது. ஒரு நாளுக்கு கூட்டுவா, சரியாக்கி தரேன். கால் வந்துட்டுவா. கருப்பசாமிக்கு இந்தா பக்கத்துல வரலாம், பக்கத்துல வரலாம். ஜெயிச்சு தாரப்பா, நல்லா இருங்க.
இவளுக்கு கை கால் மட்டும் ரொம்ப வலியா இருக்கு, ரொம்ப கால் ரெண்டு சுத்தமா நடக்கவே முடியல.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
டாக்டர் சொல்றாங்கன்னா பிபி சுகர் இருக்கு, அதனால அப்படி இருக்கு, வாக்கிங் போகாது. அதனால ரொம்ப
வெயிட்டை குறைக்கணும், ஆமாம், கொலஸ்ட்ராலை குறைக்கணும், அதெல்லாம் சரியாக்கணும். எல்லா தப்பையும் குற்றத்தையும் நம்ம வச்சுக்கிட்டு எனக்கு அது சரியில்லை இது சரியில்லை அப்படி சொல்லக்கூடுமா? தப்பு இல்லை. அதுதான் கொஞ்சம் கண்ணை முடிக்கா சரி பண்ணி தரேன். பக்கத்தில் வா. பிரச்சனையை வச்சுக்கிட்டே சரியாக்கணும், பிரச்சனையை தூரம் எடுத்து போட்டு சரியாக்கணும். உண்மையா இல்லையாப்பா? ஆ, இந்தா ஒரு வீடு விஷயமான சப்ஜெக்ட் உனக்கு நிறைவேறும். என்ன நல்லா சந்தோஷமா இருக்கு. இந்த கால் வலி மேல வலியை தீர்த்துருவோம். கை கொடுங்கப்பா, கை கொடு. நீ தானே கட்டியிருக்க, கை கொடுமல்ல. என்ன கருப்பசாமிக்கு? ஆ சரி. அதே திண்டுக்கல் கருப்பசாமி குலதெய்வம். யாருக்கு? திண்டுக்கல் கருப்பசாமி குலதெய்வம். உனக்கு குலதெய்வமா? என்ன பாண்டிங்க? ஆ, கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும்? கொஞ்சம் கண்ண மூடுமா. நீ யாருமா? அப்படியாம்மா. உன் பேர் என்ன பேருமா? கண்ண மூடுமா. அப்படியா? டாக்குமெண்ட் வச்சிருக்காங்களா? ஓகே. டாக்குமெண்ட் எல்லாம் எங்கடா இருக்கு? அடமானத்தில் வச்சிருக்கியா? ஓகே. இப்போ உன்னுடைய கடன்களை தீர்க்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு கேட்கணும். இன்னும் கொஞ்சம் கண்ண முடிக்கா உங்க சாமிகிட்ட கேட்குறேன். அப்படியா? ஆ சரி, ஓகே. பங்குனி உத்தரத்துக்குள்ள ஒரு இடத்துல அமௌண்ட் வாங்கி தரேன். இந்தா கடத்தை தீர்த்துருவோம், தொழிலையும் நல்லா இருக்குதே, வெற்றியாகும். நகை நட்டெல்லாம் மீட்டி மங்களகரமா ஜொலிக்கும்படி வா ஜெயந்தி. சரியா? நல்லா இரு மகளே, ஆனந்தமா இரு. கருப்பசாமி. ஆமா, சரி. அப்படியா? சரி, ஓகே, பண்ணிக்கிடுவோம். திருவண்ணாமலை உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கன்னிமாரம்மன் பச்சையம்மன் என்னும் தெய்வங்கள் எல்லாம் ஆட்சி தருகின்ற இடம். பால்முனி என்னும் ஒரு முனீஸ்வரனும் அந்த எல்லையில காவலாக இருக்கும் இடம். சரினா? உன்னுடைய மனைக்குள்ள மங்களகரமான மாங்கல்யம் நடக்க வேண்டியதுக்கு 1.5 வருஷமா தடங்கல்கள் நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா புரியலையா? அதுக்கு சொந்த பந்தங்கள் நமக்கு எந்த உதவிகளுமா இருக்காது, உபத்திரமாவே இருக்கும்.
அதனால சொந்தத்துல அந்த கல்யாணம் நடக்காது என்பது உண்மை. அசல்ல தான் நடக்கும். உன் மகனுடைய மனசை பார்த்தேன். அவனுக்கு இந்த கல்யாணத்துல முதல்ல இருந்த விருப்பம் இப்போ அவனுடைய மனசு சலித்து விட்டது. ஆனாலும் அவன் மனசுக்குள்ள ஒரு உள்குழப்பம் இருக்கு. அதை தீர்த்து தெளிவாக உங்க பக்கத்துல திருப்பி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல. கால் வந்துட்டுவாங்க. டீ வந்தாச்சு. வார வியாழக்கிழமை அன்னைக்கு அவனுடைய போட்டாவும் ஜாதகமும் கொண்டு வாங்க.
நேற்று சாயங்காலம்.
வெற்றியாக்கி தந்துடுறேன். இருந்து என்னை 8 மணிக்கு பார்த்துட்டு போங்க. சரியா? நல்லா இருக்கும். செல்வமுத்து குமரனவன் தமிழ் தெய்வமாகிய முருகனவன் என் உள்ளம் நிறைந்த கள்வனவன். எதுக்கு அவரை போய் உள்ளம் நிறைந்த கள்வன்னு சொன்னாங்க? முருகப்பெருமான உள்ளம் நிறைந்த கள்வன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? எல்லார் உள்ளத்திலையும் மறைமுகமா தெய்வமா இருப்பாராம். அதனால்தான் அவரை உள்ளம் நிறைந்த கள்வனவன் என் உயிரில் கலந்த கந்தன் குகன். நம்முடைய உணர்விலும் உயிரிலும் மறைமுகமாகவே நம்ம ஜீன்லேயே ரெக்கார்ட் ஆயிட்டாரு முருகன். அதைத்தான் அந்த பாட்டுல சொல்லுதான். புரியுதா? உயிரில் கலந்த கந்தன் குகன், அற்புதமான தெய்வம். அந்த தெய்வத்தை முறையிட்டு நீங்க வந்ததுனால உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும். அப்போ ஆம்பளை பிள்ளை கொடுத்தா என்ன பேர் வைப்பீங்க? வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. தைப்பூசத்திலிருந்து ஜனனமாக வைக்கிறேன், வெற்றி ஆயிரும். கால் வந்துட்டு வா. அந்த வேலவன் உதயமாகி 3 வயதாக இருக்கிற பொழுது Velavan complex, Velavan super market, இப்படி 2 ஸ்தாபனத்தை நான் உருவாக்கி தருவேன். என்னுடைய ஆசீர்வாதத்தால் அது வெற்றியா நடக்கும். நல்லா இருங்க மக்களே. இந்தா காசு பணங்கள் இப்போதைக்கு நிறைய வேணும். உங்க குலதெய்வத்தை கூட இருந்து வீரனாரா இருந்து காக்க வைக்க. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு நல்ல அம்பலத்துல பணி செய்த மனிதன் நீ. என்ன இப்போதைக்கு உன்னுடைய உடல்நிலையும் தன் பிள்ளைகளை பற்றிய மனக்குழப்பமும் உள்ளத்தில் நிறைய இருக்கு. அவைகளெல்லாம் சீராக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
அவர்களை சரி பண்ணிட்டாலே போதும், எல்லாம் தெளிவா இருக்கும். ஒரு 3.75 வருடங்கள், புரியுதா? 3.75 வருடங்கள் தொழில், உழைப்பு, வெளிநாடு என்ற பல்வேறு சிந்தனைகளில் பணங்கள்லாம் நஷ்டமாகி பொல்லாத கடனும் துன்பமும் இப்ப தலையில ஏறி உட்கார்ந்துருக்கு.
வருதுங்க.
ആള് ശരിയല്ലണ്ട,
இந்த கடன்களை தீர்த்து தந்துடுறேன், மக்களை செல்வாக்கா இருக்க வச்சு தரேன். வேற என்ன வேணும்?
அவங்க கணவனு நிறைய பூஜை பண்ணிட்டு இருக்காங்க.
ആള് ശരിയല്ല, ആള് പൂജയും വഴിപാടായിട്ട് നടക്കുക. മുണ്ടില്ല,
என்ன பூஜை?
அவங்க ரூம்ல அடைச்சு
അറിയില്ല, എന്താന്നറിയില്ല.
கல்லுன்ட்டா பாக்குறேன். கண்ணை முடிக்க அவன் எங்க இருக்கான்னு ஒரு பார்வை பார்ப்போம். இப்ப
லாட்ரி வித்துட்டு தான் இருக்காங்க. ஆனா பணம் பூரா வெளியில கொடுத்து
என்ன பூஜை பண்ணுவாரு?
அவங்க மந்திரம் சொல்றாங்க.
யாரு?
அவங்க கணவனை ரூம்ல அடைச்சு போட்டு.
பார்ப்போம் பார்ப்போம். சார், அவனுடைய பூஜை அறைக்குள்ள போய் பார்த்தேன். ஒரு சிறிய சிவலிங்கம் உண்டு. அதே மாதிரி தாய் பகவதியுடைய மகாலட்சுமி சுரூபமான ஒரு சித்திரம் உண்டு. இவைகளில் உட்கார்ந்து பிரம்ம முகூர்த்தத்துல 2:50க்கு எந்திரிச்சு வேத மந்திரங்களை சொல்லி நாமவாரிகளை சொல்லி நமக்கு பணம் ஆகாயத்திலிருந்து கிடைக்கணும் கிடைக்கணும்னு ஆவ் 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 சொல்லி மந்திரங்களை ஓதி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதுவே அவருக்கு ஒரு சைக்காலஜி ப்ராப்ளமா மாறி போய், சரியா? எந்த நேரமும் பார்த்தாலும் அதே புலம்பல், அதே டென்ஷன், அதே பிரச்சனை, யார்ட்டையும் சமாதானமான சம்சாரிக்க பாடில்லை. ஓகே, இந்த நிலைகளை மாறுமான்னு நான் கேட்டேன். அதோ இருக்கிறானே, அவ பேர் என்ன பேருடா?
காளி பத்திரகாளி
அந்த பத்திரகாளி அந்த வீட்டுக்குள்ள வாரா. வந்த உடனே சொன்னா, இவன் ஏமகால பிரியன், ஒரு பெரிய பிடிவாதத்துக்காரன், அதர்வண வேதத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கான். என்ன வேதம் புரியுதா?
அதர்வன்
அந்த வேதத்தை இவன் படிச்சு குழப்பம் பண்றான்டா, அதனால இவனுடைய ஜீவனுக்கு நஷ்டம் வரக்கூடிய நிலைமை இருக்குன்னு உத்தரவுக்கான். அந்த ஜீவனை போக விடாம காப்பாற்ற முடியுமான்னு கேட்டேன். முடியும். காலன்ட்டுவா. சிவன் கோயில் எங்க இருக்கு?
பக்கத்துல இருக்காங்க.
அதான் சிவலிங்கம் இருக்கு கேட்டேன். அந்த சிவன் கோயில்ல போய் ஒரு நாள் அர்ச்சனை செய்து குங்கும அர்ச்சனை அங்க இருக்கக்கூடிய தாய்க்கு பண்ணணும். இவங்க கையால அவருடைய மனோநிலைகளை மாற்றி கொடுக்கிறேன். அவன் தன்னையவே பெரிய சாமின்னு நினைச்சுக்கிட்டு குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
ஆமா, அதுதான் பிரச்சனை.
அது ஒரு சித்த பித்தமாகி போச்சு. ஆனா ஒரு முடிவும் தெரியல, ஒரு ரிலீஃபும் தெரியல. சும்மா போஜனம் பண்ணணும், பூஜையாக்கணும், அதோட கதை முடியுது. அதுக்கு அடுத்த உழைப்புக்கு மண்டையில ஒண்ணும் இல்லை. இப்படி இருந்தா அந்த கடன் எப்படி தீரும்?
சொன்னா அவங்க பெரிய
ஆகாயத்திலிருந்து மழை கணக்க பணம் வரும். எங்கேருந்து வரும்? என்ன லாட்டரி சீட்டு யோகமும் இப்போ இல்லை. என்ன புரியுதா?
அதுதான் விட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் சரியில்லை. அதுக்கு லாட்டரி சீட்டுக்குங்கிறது வீட்டில் வச்சு பூஜாக்க நடக்குமா? கண்ணை மூடி ஒரு லாட்டரி சீட்டு விழுமான்னு பார்ப்போமா? கண்ணை முடிக்க விழுமா? 15 லட்சம் ரூபா கிடைக்கும். எவ்வளோ கிடைக்கும்? ஒரு பம்பரில் 15 லட்சம் கிடைக்கும். கடனை அடைச்சுக்கா, ஏன்னா வேற வழி இல்லை, பண்ணித்தரேன். நீங்கள் கேரளாக்காரங்க, சட்டப்படி உங்களுக்கு லாட்டரி சீட்டு இருக்கு, நான் தைரியமா பேசலாம். நீங்க அடிச்சுக்காங்க, நல்லா இருங்க, போயிட்டு வாங்க.
எனக்கும் கொஞ்சம் பணம் கொடுங்க.
அதுல ஒரு 5 லட்சம் அக்காட்ட வாங்கிக்கா. நல்லா இருடா, நல்லா இருடா, போயிட்டு வாங்க. அதே கேரள தேசம் காயங்குளம் தன் பிள்ளைகளை பற்றி கேட்க வந்த மகன். சரியோ, கால் வந்துட்டு வரலாம். 2.25 ஆண்டுகள் உங்களுடைய பிள்ளைகளை பற்றிய மனக்குழப்பம் வேதனையில உண்டு. ஒரு பிள்ளையினுடைய படிப்பு உத்தியோகம் சம்பந்தமான பிரச்சனை, இப்போதைக்கு உங்களுடைய வீடு நிலம் சம்பந்தமான ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை அங்க நடக்கும். அவைகளெல்லாம் தீரக்கூடிய சூழ்நிலை வரும். கொஞ்சம் கடன்களும் கச்சோட பிரச்சனை உண்டு. வேற என்ன பண்ணணும்?
എൻ്റെ ഒരു ജോലി, പുതിയൊരു ജോലി ഫ്രണ്ട് ട്രൈ பண்ணது ഇതിങ്ങനെ നീണ്ടു നീണ്ടു പോകും.
யாருக்கு? உனக்கு. கண்ணை மூடி பார்ப்போம். முடிக்கணும்ல. ஓ, பணம் எவ்வளவு கொடுத்துருக்கு?
എത്ര ചൊല്ലി
எவ்வளவு கொடுத்துருக்கிறேன்?
പണം കൊടുക്കും.
அந்த ஃப்ரெண்டை வச்சு அந்த வேலை கிடைக்காது, நம்பாத. எஸ், நான் வாங்கி தரேன் உனக்கு வேலையை. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு அப்படி கேட்டுருவோம், கேட்டுருவோம், கேட்டுருவோம். கிறிஸ்தவ அம்பலம் எவ்வளோ உண்டு? அங்க போய் நீங்க ரெண்டும் சாஸ்தாக நமஸ்காரம் செய்து ஒரு அர்ச்சனை படிக்கணும். என்னைய நினைச்சு அங்க கும்பிடணும். இந்தா உனக்கு உத்தியோகம் கிடைக்கும். பிப்ரவரி 22ஆம் தேதிக்கு மேல் ஜோலி உண்டு. மகனுள்ள காரியத்துக்கு மார்ச் மாதத்துக்குள் கூட அவனுக்கு எல்லா காரியமும் வெற்றியாக நடக்கும். எஸ், நல்லா இருங்க மக்களை, போயிட்டு வாங்க. புண்ணியமடையுங்கள், புண்ணியமடையுங்கள், புண்ணியமடையுங்கள். வள்ளியூர் வெளிநாட்டுல யார் இருக்கா? காலில் வந்துட்டு வரலாம். நான் உழைச்சு உழைச்சு உனக்கு நான் பணம் அனுப்பணும். நீங்க உங்க அத்தாளுக்கும் உன் அண்ணன் தம்பிகளுக்கும் செலவழிச்சுட்டு என்னை இடிச்ச வயராக்கிறியாடி அப்படி நானா கேட்டேன்? உன் பூச்சேன் கேட்டான். என்ன காலில் வந்துட்டு வா.
உன் மகனை பார்த்தேன். உன் மகனையா? உங்க அம்மா ரத்த மகனை. அவனுக்கு மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல பிளாக், அதனால ஒரு பக்கத்துல ஸ்ட்ரோக், பக்கவாதத்தின் அறிகுறிகள் வந்து இப்பொழுது இயலாமையால் தவித்துக் கொண்டிருக்கிறான். ஓரளவு தேறி சும்மா அப்படி உதாசீனமா இப்படி இருக்கான். அவனுக்கு பூரண குணமும் ஆகணும், புனிதமான வாழ்க்கையும் அமையணும். karuppasamy எப்படியாவது எனக்கு நடத்தி கொடுத்துரு அப்படின்னு சொல்லுத. அதே மாதிரி இவனுக்கு வரக்கூடிய செல்வங்கள்ல உன் குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் உள்ள விழுந்து இவன் நிம்மதி இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கேட்டுக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அதனால அவன் சீக்கிரம் எந்திரிச்சு தெளிவாயிட்டாம்னா உன் வாழ்க்கையும் நல்லாயிரும், உன் அண்ணன் உன் சகோதர வாழ்க்கையும் நல்லாயிரும். அவனை சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். இந்தா இந்த கனியை உன் மகனுக்கு சாறு புழிஞ்சு குடிச்சு மேலாம் தேய்ச்சி குளிக்க வை. உஷாரா எந்திப்பான், நோயிலிருந்து விடுதலை ஆகுவான், வாழ்க்கையை அமைச்சு தரேன். நல்லா இருக்கும்.
வீடு கட்ட பத்திரம் குடிக்காம உனக்கு நான்
இந்தா பக்கத்துல வா. ஒரு 6.75 லட்சம் ரூபாய் உங்களுக்கு தந்துட்டோம்னா எவ்வளவு ரூபா? 6.75 லட்சம் உங்களுக்கு தந்தோம்னா ஒரு வீடு இடம் சம்பந்தமான விஷயத்திலிருந்து நீங்க விடுதலை ஆயிருவீங்க. உண்மையா இல்லையா? அதை வெற்றியாக்கி தரேன். பக்கத்துல வா, வாங்கிக்கா. கணக்கு உன் புருஷன்ட்ட ஒழுங்கா காட்டிடுறான். போ, எப்படியா வாங்கி தரேன் வா.
படிக்கணும்.
படிக்க வச்சிருவோம். இந்த பிள்ளைக்கு கண்ணுல குழப்பம் இருக்குடா, அதான்டா அடிக்க சொன்னேன். நீங்க என்ன நினைச்சே அப்படித்தானே? பாரு பாப்போம். நல்லா ஆயிருவ போ. அவங்க அப்பன் சேட்டை பண்ணுவான், இவன் சேட்டை பண்ண மாட்டான்.
வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுல வந்து வேலை செய்யறதுக்கு முடியல.
உன்னை கழுத்தை நெரிப்பான். என்ன போயிட்டான். அதே வள்ளியூர் எல்லை தன் பிள்ளையினுடைய வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தவர் யாரப்பா? கால் வந்துட்டு வர்றான். அக்கா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ரெண்டு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பற்றி எல்லாமே இருக்கு.
ஒரு பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் நான் தந்துடுறேன்.
ஆ சரி
பொம்பளை பிள்ளை பிறக்கும்.
சரி,
யாரு பேர் வைக்கலாம்?
நீங்கள் சொல்லுங்க.
பொம்பளை பிள்ளையா இருக்க karuppasamy பேரா வைக்க முடியும்னு யோசிக்க அக்கா. என்ன முடியாதுல்ல? கற்பகவல்லின்னு பேர் வைங்க.
சரி சரி.
கற்பக விருட்சமா இருப்பா, சகல கோடி செல்வா கூட இருப்பா.
ஆ சரி. அடுத்த பிள்ளைக்கு எப்படி?
அடுத்த முறையில வித்தியாசமான ஒரு வாக்கை சொல்லி ஒரு வரத்தை தந்துடுறேன்.
கடன் பிரச்சனை இருக்கு.
நல்லா இருங்க. அதுக்கு தான் காசு பணம் தந்துட்டோம்னா உன் கடன் தந்துருமே, வெற்றி ஆயிடுது. நல்லா இருங்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.